ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் பார்த்துருப்பீங்க, மீண்டும் மீண்டும் ஜீரோ ஆர்டர் gigs complete ஆகுது. அதாவது ஒரு gigs வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆர்டருமே வராமல் பீக் டைமில் வந்து என்ன ஆகுதுன்னா கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். இது குறிப்பாக வந்து சென்னைக்கு மட்டும்தான் செட் ஆகும். மற்ற மாவட்டங்களுக்கு வந்து இது வந்து செட் ஆகுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா சென்னையில் தான் அது இன்னொரு ஆப் ஒன்று இருக்குது. அந்த ஆப்பில் தான் இந்த ஆர்டர்லாம் போகுது. நேற்று நைட்டு நான் ஒரு ஆர்டர் போடும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகேவா? ஸோ இது எப்படி போகுதுன்ட்டு. ம் நேற்றுக்கு எனக்கு என்னுடைய சேனல் லைவ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பத்தரை மணிக்கு லைவ் பண்ணேன். ஏன்னா ஆர்டரே வராமல் இருந்தது. அதனால் ஒரு லைவை பண்ணேன். பண்ணிட்டு இருக்கும்போது பத்தே முக்காலுக்கு ஒரு ஆர்டர் போட்டாங்க. அதாவது ஒம்பது டு பத்து ஆர்டரே போடாமல் நிறுத்திட்டாங்க. இந்த ஒம்பது டு பத்து அப்படிங்கிறது எனக்கு மட்டும் டார்கெட்டா இல்லை எல்லாருக்குமே டார்கெட்டா? என்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த ஒம்பது டு பத்து ஆர்டர் போடாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அவங்க இந்த வீடியோ பார்த்தா தான் சொல்ல முடியும், அவங்களுடைய கமெண்ட்ஸை சொல்ல முடியும், கருத்தை கமெண்ட்ஸில். இருந்தாலும் வந்து இந்த ஒம்பது டு பத்து ஆர்டர் போடலை. இதுவே நான் வந்து ஏழு டு ஒம்பது gigs புக் பண்ணாமல் டைரெக்டாக ஒம்பது டு பத்து, பத்து டு பதினொன்று அப்படி புக் பண்ணேன்னா எனக்கு கரெக்டாக ஆர்டர் வருது. நான் செக் பண்ணியும் பார்த்துட்டேன். அப்படி புக் பண்ணால் ஆர்டர் வருது, இப்படி புக் பண்ணால் ஆர்டர் வர மாட்டேங்குது. காரணம், இன்சென்டிவ்க்காக நான் புக் பண்ணிட்டேன்னா ஏழு டு ஒம்பது புக் பண்ணி ஓட்டுறேன்னா எனக்கு வந்து ஒம்பது டு பக்ஸ் பத்து ஆர்டர் போடாமல் அடுத்து ஆர்டர் போட்டு நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் ஓட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த இன்சென்டிவ் நான் நூற்றம்பது ரூபா இன்சென்டிவ் எடுக்கணும்னா பன்னெண்டு ஆர்டர் பார்க்கணும். அந்த பன்னெண்டு ஆர்டர் நான் பார்க்குறது என்ன பண்ணணும்னா ரெண்டு மணி அல்ல மூணு மணி வரைக்கும் எடுக்க வேண்டியிருக்கும், டைம் இருக்கும். ஸோ அதுதான் அவங்களோட கணக்காக இருக்குது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இன்னொரு விஷயம், இந்த ஆர்டர் எங்கே போகுது, ஜொமேட்டோவில் போடுற ஆர்டர் ஜொமேட்டோக்கு வராமல் எங்கே போடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு ஆர்டர்லாம் முடிச்சுட்டு ஒரு மணிக்கு என்ன பண்ணுறேன், ஒரு ஆர்டர் வந்து ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுறேன். நம்ம மடிப்பாக்கம் கைவேலி சிக்னலில் இருக்குல்ல அந்த யாரஹ்மான் பிரியாணி, ஸோ அங்கே ஒரு ஆர்டர் போட்டேன். அந்த ஆர்டர் வந்து நான் ஜொமேட்டோ ஆப்பில் போடுறேன். அந்த ஆர்டரு சரி நம்ம நமக்கு தான் ஆர்டர் இல்லை, ஸோ ஒரு ஜொமேட்டோ டெலிவரி பார்ட்னருக்கு நம்மளால் ஆர்டர் பண்ணி ஃபுட்டு கொண்டு வந்தாருன்னா அவருக்கு ஒரு ஏர்னிங்ஸ் கிடைக்குன்னு போட்டால், அந்த ஆர்டர் நான் ஆர்டர் போட்ட அடுத்த ஒரு டூ மினிட்ஸில் வந்து ஒரு ஒரு டெலிவரி பார்ட்னருக்கு அசைன் ஆகுது. எங்கன்னா அந்த டெலிவரி பார்ட்னர் எங்கே இருக்காரு பார்த்தீங்கன்னா, நான் வேளச்சேரியிலேருந்து ரசாயத் ஹோட்டல் இருக்குல்ல அது பக்கத்துலேருந்து போடுறேன். இந்த ஆர்டர் எங்கே ஸோ அந்த ஆர்டர் ரெண்டு மினிட்ஸில் ஒரு டெலிவரி பார்ட்னர் அசைன் ஆகுது. அந்த டெலிவரி பார்ட்னர் எங்கே இருக்காரு பார்த்தீங்கன்னா, மடிப்பாக்கம் கேஎஃப்சி இருக்குல்ல அந்த பக்கத்துல இருந்து பிக்கப்புக்கு இந்த யாரகமான் பிரியாணி வராரு. இங்கே வந்துட்டு மறுபடியும் எனக்கு ட்ராப் வராரு. இந்த ஆர்டருக்கான அமௌண்ட் என்கிட்ட பிக் எனக்கு டெலிவரி சார்ஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஏழு ரூபா காமிச்சாங்க. அறுபத்தி ஏழு ரூபா டெலிவரி சார்ஜ் டெலிவரி பார்ட்னருக்குன்னு காமிச்சிருந்துச்சு. ஓகே, அப்போ டெலிவரி பார்ட்னருக்கு ஜொமேட்டோ டெலிவரி பார்ட்னருக்கு போல அப்படின்னு நினச்சிட்டு நான் இருந்தேன். இங்கே வந்தார் பார்த்தீங்கன்னா அவர் யூனிஃபார்மே இல்லை, பேக்கும் இல்லை. வந்தார், ஆக்டிவாக வந்தார். ஃபுட்டை வந்து இதில் வச்சிருந்தார், டிக்கியில் வச்சிருந்தார். வந்து நம்மகிட்ட கொடு நான் இப்போ கேட்குறேன், ப்ரோ எதில் எவ்வளோ அமௌண்ட்டு காமிக்குன்னு கேட்டேன். இல்லை ப்ரோ எனக்கு சேடா பாக்ஸில் ஓட்டுறேன் அப்படின்னாரு. சேடா பாக்ஸில் எப்படி எப்படி ப்ரோ இருக்குது? ஜொமேட்டோ ஆர்டராக போட்டுக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. ஜொமேட்டோவில் உள்ள ஆர்டர் வந்து நிற்க விட மாட்டேங்கிறாங்க. ஆர்டர் ஃபுல்லாக ஜொமேட்டோவில் வந்து சரி ஜொமேட்டோவில் வர்ற ஆர்டர் எல்லாமே எங்களுக்கு தான் வருது அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, அப்போனா தெரிஞ்சு போச்சு இந்த கதை எங்கன்னா, இப்போ இந்த மாதம் நவம்பர் மாதம் நமக்கு ஆர்டர் இல்லாமல் இருக்குல்ல, இந்த நவம்பர் மாதம் ஃபுல்லாக நவம்பர் மாதத்தில் நல்லா தெரிஞ்சிருக்கும். மொதல் ரெண்டு வாரம் நல்லா ஆர்டர் வந்துச்சு, எல்லாருக்கும் நல்லா தெரியும். ரெண்டு வாரம் ஆர்டர் வந்துச்சு. ரெண்டு மொதல் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் அப்படியே பேக் டு இருக்கிற நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே நவம்பர் தொடங்கி டிசம்பர் இந்த மாதம் போய்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வர்ற ஆர்டரை எல்லாமே ஜொமேட்டோ டெலிவரி பார்ட்னருக்கு கொடுக்காம டைவெர்ட் பண்ணி சேடா பாக்ஸில் ஓட்டுற டெலிவரி பார்ட்னருக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஜொமேட்டோ வந்து ஜொமேட்டோ யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஆர்டர் கிடையாது, டேரெக்டாக அங்கே போகுது. ஸோ இதுதான் உண்மை. கண்டுபிடிச்சாச்சு நேற்று நைட்டு, வேறு எங்கேயுமே கிடையாது. நமக்கான ஆர்டர் ஜொமேட்டோ ஓட்டுற டெலிவரி பார்ட்னர் உங்களுக்கு ஆர்டர் இல்லையா, ஒன்றுமே இல்லை, உங்கள் டிஎல்ட்ட பிடிச்சி கேளுங்க. ஏன்னா அவருக்கும் தெரியுமான்னு தெரியாது, ஆர்டர் எல்லாமே நமக்கு வரல. நீங்கள் சப்போஸ் அப்படி நினச்சிங்கன்னா சேடா பாக்ஸ் ஓட்டுனா ஓட்டுங்க. ஏன்னா சேடா பாக்ஸை பற்றி எனக்கு தெரியல, ஆனால் ஆர்டர் எல்லாமே அங்கே தான் போகுது. மொத்த ஆர்டரும் சேடா பாக்ஸ் தான் போகுது ஜொமேட்டோ. ஆனால் ஒன்றும் இல்லை, இந்த ஒரு மாதம் மட்டும்தான் இருக்கும். மறுபடியும் ஜனவரிக்கு அப்புறம் மாற்றிடுவாங்க அப்படிங்கிறது நான் உறுதியாக எடுத்துக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து இது மாத வருஷ கடைசி அப்படிங்கிறதுனால இந்த ஆர்டரெல்லாம் வந்து மேபி வந்து சேடா பாக்ஸுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் பேரில் வந்து ஜொமேட்டோ நிறுவனம் கொடுக்குதா அப்படின்னு தெரியல. அதிகமான ஆர்டர் ஒதுக்கணும், சேடா பாக்ஸ் கணக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. பட் நமக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்டர் வந்து இல்லை. ஜொமேட்டோ யூனிஃபார்ம் போட்டு ஓட்டுற டெலிவரி பார்ட்னருக்கு உங்களுக்கான ஆர்டர் வந்து உங்கள் ஆப்பில் ஆர்டர் பண்ணுற கஸ்டமர் ஆர்டர் போடுற ஆர்டர் வந்து உங்களுக்கு வராமல் சேடா பாக்ஸ் ஓட்டுறவங்களுக்கு போய்கிட்டு இருக்குது. இதுதான் உண்மை, முற்றிலும் உண்மை. இது சென்னைக்கு மட்டும்தான் பொருந்தும். சென்னை சென்னை மட்டும் இல்லை, சென்னை போன்று எங்கெல்லாம் வந்து சேடா பாக்ஸ் இருக்குதோ அங்கெல்லாம் ஜொமேட்டோ ஆர்டர் வந்து அந்த ஆப்பில் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ மற்ற மாவட்டங்கள் நீங்கள் கேட்கலாம், எனக்கு நான் ஜொமேட்டோ மட்டும் தான் இங்கே இருக்குது, அங்கே வர மாட்டேங்குன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஆர்டர் நார்மலாகவே இருக்காது, அதனால் ஆர்டர் வந்து கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த சேடா பாக்ஸ் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ இவ்வளோ நாள் ஆர்டர் இருந்த ஒரு ஆர்டரு இப்போ இருக்க மாட்டேங்க அப்படிங்கிறதுக்கு கண்டுபிடிச்சாச்சு ரீசனு. அந்த பையன்டே கேட்டேன், ஆமாம் ப்ரோ எனக்கு வந்துக்கிட்டே இருக்குனார் ஆர்டரு. ஸோ வேறு ஒன்றுமே இல்லை, அங்கே தான் போய்கிட்டு இருக்கு ஆர்டரு. பொறுமையாக இருங்க, இந்த ஆர்டர்லாம் முடிச்சுட்டு வரும் பார்ப்போம். நான் கூட இன்றைக்கி கூட நான் போகலைங்க, இன்றைக்கி கூட நான் ஒர்க் போகலை. நேற்றுக்கு வந்து நமக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ண பார்த்தீங்கன்னா ஏழு டு நைட்டு ஒரு மணி வரைக்கும் ஓட்டி ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா ஏர்ன் பண்ணேன். அதாவது முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா. அந்த ஆறு ஆர்டர் பார்த்தா எழுபது ரூபா கொடுத்தாங்களே, அந்த ஆறு ஆர்டர் தான் அவ்வளோ போராட்டம். எத்தனை மணி வரைக்கும்? நைட்டு ஒரு மணி வரைக்கும் போராட்டம். ஆறு ஆர்டர் பார்த்து மொத்தமாக பார்த்து முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா ஏர்ன் பண்ணேன் நேற்றுக்கு. இதுதான் பெரிய விஷயமா இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நான் போகலை, நாளைக்கு பார்த்துக்கலாம், அன்றைக்கி சண்டேயில் மண்டே பார்த்துக்கலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு விட்டாச்சு. ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி மார்னிங்லேருந்து ஓட்டுறீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு ஜொமேட்டோவில் ஆர்டர் வந்துச்சா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ நீங்கள் நான் சப்போஸ் இன்றைக்கி நைட்டு நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் காலையிலேருந்து ஓட்டிருப்பீங்க, மதியத்துலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏர்னிங்ஸ் எவ்வளோ எடுத்திருக்கோம், ஒர்த்தாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் மென்ஷன் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு நம்பர் சொல்லி கொடுத்துருக்கேன், WhatsApp number seven six nine five nine three nine five four three. இந்த நம்பருக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணலாம். ஒருத்தர்லாம் கமெண்ட்ஸில் வந்து சும்மா கதை விட்டு தள்ளுறீங்க. அதாவது நான் இவ்வளோ ரெண்டாயிரம் ஏர்ன் பண்ணேன், மூவாயிரம் ஏர்ன் பண்ணேன், ஆயிரத்தி ஐநூறுரூவா ஏர்ன் பண்ணேன் அப்படின்ட்டு ஜொமேட்டோவில் எனக்கு ஆர்டரே இல்லைங்கிறேன், அவங்கெல்லாம் இவ்வளோ ஏர்ன் பண்ணேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நண்பர் வந்து நமக்கு ப்ரூஃபோட காமிச்சார், இன்னொருத்தர் வந்து சொல்கிறத பார்த்தா நம்பவே முடியல. ஸோ அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து உண்மையிலே நடந்துச்சுன்னா ப்ரூஃபோடு அனுப்புங்க, நானும் அதை வச்சு கேட்குறேன். ம் ஓகே. ஸோ நம்ம வந்து நான் எங்கே இருக்கணும் வந்து வேளச்சேரி ஜோனில் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வேளச்சேரி ஜோனில் ஓட்டுறவங்க யாராச்சும் இந்த மாதிரி இன்னைக்கு நேற்றுக்கும் சனி ஞாயிறு மட்டும் ரெண்டாயிரம் ஏர்ன் பண்ணியிருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஜொமோட்டோவில், மறக்காமல் சொல்லுங்கள். நானும் வந்து இது இது பண்ணிக்கிறேன், எனக்கு தான் இப்போ ஆர்டர்னு ஒத்துக்கிறேன். ஓகேங்களா? ஓகே நண்பா, வேறு எதுவும் தகவலும் கிடையாது. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு உங்களுக்கு பதினோரு மணிக்கு ஒரு லைவ் இருக்குது. ஸோ யாரெல்லாம் மு முழிச்சிருக்கீங்களோ மறக்காமல் லைவ் வாங்க. பதினொன்று டு பன்னெண்டு ஒன் ஹவர் லைவ், அதெல்லாம் ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் எப்படினாலும் நம்ம டைம் எடுத்துக்கலாம். முழிச்சிருந்தா வாங்க. ஓகேங்களா? லைவ் ரெடியாக இருக்குது பதினோரு மணிக்கு. ஓகே, பாய்.